Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷலான பாயசம் ரெசிபிங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இது போல் சூடாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா குடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல எனர்ஜியை தரும். இந்த பாயசம் அவங்க குடிச்சிட்டு படிக்க உட்காந்தாங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவாங்க, வயிறு நிறைஞ்சி இருக்கும். இந்த ஈஸியான பாயசம் செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பேனாவும் இருக்கலாம், கடாயாகவும் இருக்கலாம். அதில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடேறிட்டு வருது. அதில் நான் துருவுன சக்கரவள்ளி கிழங்கு சேர்க்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு சீசனில் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த பாயசம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 300 கிராம் அளவுள்ள சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துகிட்டு தோலெல்லாம் நல்லா அதை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு துருவி இதில் சேர்த்து வேக வைக்கிறேன். இது போல் நல்லா நமக்கு சாஃப்டாக கிழங்கு வெந்து வரணும். வெந்த பிறகு நல்லா திக்காக மாறிடும். பார்க்கும்பொழுது தெரியுது பாருங்கள். நம்ம சேர்க்கும்பொழுது தண்ணி எப்படி இருந்துச்சு, நல்லா வெந்த பிறகு நல்லா குழகுழப்பாக மாறி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனைக்காக 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். தேங்காய் துருவலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காவை நல்லா விழுதாக அரைச்சிட்டு கூட இதில் சேர்க்கலாம். அதுவும் நல்ல ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்க்கிறேன். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அப்படிங்கிறதுனால அதுவே இனிப்பாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேலன்ஸ் பண்ணி சர்க்கரை சேர்க்கணும். 75 கிராம் அளவுள்ள வெள்ளை சர்க்கரை இதில் சேர்க்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். அது உங்களோட விருப்பம்தான். சர்க்கரை சேர்த்த உடனே கலர் எப்படி மாறி வருது பாருங்கள். நல்லா கலந்து கலந்து விடணும். இந்த சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப சீக்கிரத்துலேயே வெந்துடும். அதே போல் சில கிழங்கு நல்ல இனிப்பாக இருக்கும், சில கிழங்கு கொஞ்சம் இனிப்பு குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா திக்காக காய்ச்சின ஏடு படிஞ்ச அரை லிட்டர் அளவு பால் இதில் சேர்க்குறேன். பாலோட அளவு நம்ம எந்த அளவுக்கு பாயசம் செய்ய போகிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ செஞ்சுக்கோங்க. அதே போல் பாயசத்தோட திக்னஸ் நமக்கு எந்த அளவு வேணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்க்குற மாதிரி இருந்தாலுமே சேர்க்கலாம். அது சேர்க்கும்பொழுது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்க்கல. அதே போல் நட்ஸ் எல்லாம் நம்மளோட விருப்பம்தான். நான் நல்லா துருவுன முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். பிஸ்தா இருந்ததுன்னா பிஸ்தா சேர்த்துக்கலாம், சாரப்பருப்பு சேர்த்துக்கலாம். சாரப்பருப்பு நான் இதை சேர்க்க போகிறேன். அதே போல் நம்மக்கிட்ட வேறு எந்த ட்ரை நட்ஸு ஃப்ரூட்ஸ் இருக்கோ சேர்த்துக்கலாம். அப்படியே பச்சையாகவே இதில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நெய்யில் வறுத்து கூட சேர்த்துக்கலாம். அதுவும் நம்மளோட விருப்பம்தான். பிள்ளைங்களுக்கு எந்த நட்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த நட்ஸ் எல்லாம் 1 2 இடிச்சிட்டு கூட இதில் சேர்த்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு சூப்பரான சுவையான சக்கரவள்ளி கிழங்கு பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக பாயசம் இருக்குது பாருங்கள். பார்க்கும்பொழுதே சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும்னு நினைக்கிறேன் நான். நீங்களும் இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.